ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கோதுமை கொழுக்கட்டை எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நான் கோதுமை வந்து இந்த மாதிரி புட்டு மாவு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை வந்து நான் ஒரு இதில் வந்து அரைப்படி எடுத்துருக்குறேங்க. லிட்டர் படியில் அரைப்படியில் வந்து பாதி எடுத்துருக்குறேங்க. கால் படி அளவுக்கு புட்டு மாவு வந்து புட்டு மாவு பார்த்து கரைச்சிருக்கிற கோதுமை மாவு வந்து எடுத்துருக்குறேங்க. எந்த கோதுமை வேணாலும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லி இட்லி தோசை இந்த மாதிரி செய்யறதுக்கு டிஃபன் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க சாயந்தர நேரம் ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வர்றப்ப. இப்போ ஒரு வானொலி அடுப்பில் வச்சு ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த உளுந்தாக இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. பச்சைக்கடலை பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க அந்த ஸ்பூனில். இது எல்லாம் நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நாம் ஒரு மூணு பச்சை மிளகா வந்து பெரிய சைஸ் மிளகா வெட்டி வச்சுக்கிறேங்க, அதை சேர்த்துக்கலாங்க. ஒரு வர மிளகா வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, பெரிய சைஸ் மிளகா, அதையும் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வ வன வறுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இதை வந்து டக்குன்னு நம்ம செஞ்சிடலாங்க. நீங்கள் ரேஷன் கோதுமை கூட இது மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணலாங்க, நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு இது வந்து வணங்கி வந்துருச்சுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினோடனே நம்ம வந்து இந்த மாவை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து எல்லா இடத்துலையும் படுபடி கலந்து விட்டுக்கலாங்க. நாம் உப்பு வந்து சுவைக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம எல்லா இடத்துலையும் இந்த எண்ணெய் படும்படி நம்ம வறுத்துக்கலாங்க ஒரு ரெண்டு நிமிஷத்தை. இப்போது கலந்து விட்டு நான் அந்த படியில் எவ்வளோ மாவு எடுத்தேனோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குறேங்க. தண்ணி வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ மாவு வந்து தண்ணி இழுக்குதோ அதை பொறுத்து நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரே அடியாக சேர்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப குழஞ்சி போச்சுன்னா கொழுக்கட்டை வந்து பிடிக்க முடியாதுங்க. ஒவ்வொரு மாவு வந்து ஒவ்வொரு மாதிரி தண்ணி இழுக்குங்க. அப்போ எல்லா தண்ணியுமே சேர்த்துட்டேங்க. இப்போ எனக்கு எந்தளவு மாவு எடுத்தோமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்ததே சரியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு கலந்துட்டோம்னா ஒரு நிமிஷம் கரெக்டாக வந்துருங்க. எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி இருக்குங்க. அந்த குருணையாக இருக்கிறது வந்து நம்ம ஆவியில் வேக வைக்கிறப்ப திரும்ப வெந்துருங்க.
இப்போது தேங்காய் வந்து எவ்வளோ மாவு எடுத்தனோ தண்ணி எடுத்தனோ அதே அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் நம்ம சேர்த்து இது கூட கலந்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. எல்லா இடத்துலையும் ஈவனாக தேங்காய் வந்து கலந்து வரட்டுங்க. கடைசியாக இப்போ நம்ம மல்லி இலையிலையும் தூவிக்கலாங்க. தூவி கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஒரு இட்லி பானையில் தண்ணி வச்சு இந்த பக்கம் கொதிச்சுட்டு இருக்குதுங்க. இந்த பக்கம் நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி உருண்டையாக வேணுமா இல்லை கொழுக்கட்டை மாதிரி இந்த மாதிரி எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் இந்த மாதிரி உருட்டி இட்லி மா தட்டில் வச்சு நம்ம ஆவியில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கணும் அப்படின்னா மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி மாவை எடுத்துட்டு நம்ம இப்படி ஒரு புடி பிடிச்சா போதுங்க, கொழுக்கட்டை மாதிரி வந்துருங்க உங்களுக்கு. அதை வந்து நம்ம வச்சுக்கலாங்க. உருண்டையாக பிடிக்கணும்னா மறுபடியும் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நல்லா இறுக்கி பிடிச்சோம்னா நம்மளுக்கு கொழுக்கட்டையிலேயே வலுவலுன்னு அந்த விரல் இல்லாமல் உருண்டையாக பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டிக்கலாங்க. அந்த ஷேப்பில் தான் நான் இதெல்லாம் வச்சுக்கிறேங்க. நம்ம குண்டு குண்டாக வைக்கணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு விதவிதமாக நம்ம டிசைன் டிசைனாக செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து உருண்டையாக வந்து ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஈஸியாக டக்குன்னு இந்த மாதிரி மூணு விதமாக நம்ம எப்படி எப்படிலாம் வேணுமா ஷேப்பாக அந்த மாதிரிலாம் செஞ்சுக்கலாங்க ஒரே மாவில். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்து உருண்டையாக வச்சுக்கலாங்க. நம்ம தண்ணி வந்து நம்மளுக்கு நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம உள்ளே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு மீதி வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ஆவி வந்த முன்னாடி நம்ம கொழுக்கட்டை வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா போதுங்க, நம்மளுக்கு வெந்து வந்துருங்க. ரொம்ப நேரம் விட வேண்டியது இல்லைங்க. நல்லா சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம அஞ்சு நிமிஷம் இருந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்மளுக்கு சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், சூப்பராக சுவையாக கோதுமை கொழுக்கட்டை நாவூற நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் துருவல் வந்து மேலே தூவி நாம் பரிமாறிக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாங்க. குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுத்தா ரொம்ப ஆர்வமாக சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் நல்லா சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.